ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் வைக்கும் முறையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அன்னக்கூட்டில் ரெண்டு ரெண்டு குடம் உள்ள கெப்பாசிட்டி உள்ள இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சிங்கன்னா எப்படியாப்பட்ட மாடை வந்து பார்த்திங்கன்னா 20 லிட்டர் கண்டிப்பாக வந்து கறக்குங்க. எல்லாமே இங்கே இருக்கிற மாடு எல்லாமே 20 லிட்டர் கறக்கிற மாடு தாங்க. 15 to 20 litre கறக்கிற மாடு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கிறம்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்கு பூசா, நைஸு, சோளக்கட்டை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வந்து போட்டுருக்குதுங்க. இதுக்கு பின்னாடி வர வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இது வந்து இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி எப்படிலாம் தீவனத்தை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணுறோங்க அப்படின்றது. இது வந்து குளிக்க வைக்கிற முறை மட்டும் உங்களுக்கு காட்டினுக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறமே இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் கட் பண்ணுறதுலேருந்து சோளக்கொட்டை வந்து அரைக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சொல்ல போகிறேங்க. இந்த மாதிரி வந்து மாட்டுக்கு வந்து தீவனம் வைக்கிற போது கட்டுத்தரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், கட்டுத்தரையை வந்து இந்த மாதிரி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், 2 HP motor சும்மா ப்ரெஷர் பயங்கர ஃபுல்லாக வருதுங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர், அந்த ப்ரெஷர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரையை சும்மா நீட்டாக சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அழகாக வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரையை சுத்தமாக நீட்டாக அப்பப்போ க்ளீனாக வந்து வச்சுக்கிங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடிக்கும் வராதுங்க. நோயை வந்து கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி வீக்கம் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சாணமும் இந்த கோமியத்துலேயும் வந்து மாடு படுக்கிறதுனால மட்டும்தான் மேக்ஸிமம் வந்து மாட்டுக்கு வந்து மடி வீக்கம் வர்றது. இப்போ பாருங்கள், கட்டுத்தரை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ க்ளீனாக மட்டும் பாருங்கள். வர அந்த ப்ரெஷரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி சுத்தமாக க்ளீனாக வந்து ஓடி போயிருங்க. இங்கே பாருங்கள், பக்கமே தான் மாடு வந்து கட்டி நிற்குது. இதெல்லாம் கன்றுக்குட்டிங்க பாருங்கள். அந்த மோட்டர் வர ப்ரெஷரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாப்பட்ட சாணமும் சரி கோமியமும் சரி நீட்டாக வந்து க்ளீனாக வந்து ஆயிருங்க. எப்படியாப்பட்ட டைமில் மழை காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி நாம் கட்டுத்தரை பொறுத்த வரைக்கும் சூப்பராக நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணுங்கன்னா கண்டிப்பாக மாட்டுக்கு வந்து மடி வீக்கன்றது ஒன்று வரவே வராதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பாருங்கள் க்ளீன் பண்ணுதுன்னு. 2 HP motor தாங்க. வர ப்ரெஷர் அவ்வளோ ப்ரெஷர் எப்படி வருது பாருங்கள் அந்த ப்ரெஷர். இந்த மாதிரி கட்டுத்தரை வந்து நீங்கள் க்ளீனாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மாட்டுக்கு வந்து நோயின்றது வராதுங்க. இது இப்படி தாங்க வந்து பார்த்திங்கன்னா நோய் மேலாண்மை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரகசியம் மாடு வந்து வச்சுன்னுக்கிறவங்க. சரிங்களா? அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுதுன்ட்டு. இந்த மெத்தடை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கட்டுத்தரை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் தீவனம் வந்து அடுத்து தீவனம் வந்து ரெடி பண்ணணுங்க. போயிட்டு தீவனம் பாருங்கள் கைனிக்கு போயாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன் வந்து மிஷின் வந்து அறுக்கிறோங்க அப்படின்னா நம்ம வந்து கையில் வந்து அறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இது 20 அடி வளர்ந்துனுக்குது. 2 பேர் வேணுங்க. இங்கே பாருங்கள் மிஷின் வந்து போட்டுங்க. மிஷின் வந்து 7000 ரூபா. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் 20 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்டு அறுத்துடலாம், தீவன தட்டு.
சூப்பர் நேப்பியர் பாருங்கள், எவ்வளோ அளவு சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். 20 அடிங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து மிஷினில் வந்து இது பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீவனத்தட்டு வந்து அறுக்கிறதுக்கு மிஷின் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா 20 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீவனத்தட்டு வந்து அறுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ வேலை ஈஸியாக இருக்குன்ட்டு. சரிங்களா? பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்குங்க. எதுக்கு வந்து மிஷினை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 20 அடி வளர்ந்த தட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு 2 மணி நேரம் முடியுங்க. பாருங்கள், குறைஞ்சபட்சம் 20 மாடுக்கு நம்ம அறுக்கணும் அப்படின்னா உழைப்பை வந்து போடணுங்க. சும்மாலாம் வந்து மாட்டில் வந்து லாபம் வரும் அப்படின்னாலாம் நம்ம உழைப்பை போடாமலாம் வராதுங்க. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா 15 to 20 அடி இருக்கும். இப்படி மிஷினில் வந்து அறுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குன்ட்டு. இது வந்து பாருங்கள், இப்படி அறுத்து போட்டதுக்கு அப்புறமே அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி வண்டியில் வந்து ஏற்றின்னு போகணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எட்டு போயிட்டு இந்த செங்கல் சூளைக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த தள்ளு வண்டின்னு சொல்லுவாங்க அதை. பாருங்கள், அவங்க அறுத்து வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுன்னு வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன வண்டி தள்ளு வண்டின்னு ஒன்றுவாங்க. அந்த தள்ளு வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எட்டுன்னு வந்து போடணும் நம்ம. இப்போ எட்டுன்னு வந்து வந்து இந்த மாதிரி நம்ம போட்டோங்க அப்படின்னா இது வந்து அப்படியே அழகாக வந்து இதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கஷ்டம் தெரியாமல் வந்து இது மெயின்டைன் பண்ணாது. இங்கேருந்து தலைமையில வந்து தூக்கின்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தள்ளு வண்டியில் எடுத்துன்னு போய் போட்டுக்கணும் போனாங்கன்னா ஈஸியாக அப்படியே கஷ்டம் தெரியாமல் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி அப்படியே சேவ் ஆகுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா வேலை இருக்குது. அங்கேருந்து கையில் இருக்குங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுத்துன்னு போயிட்டு மேலே போய்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துன்னு வந்து போடணும். இந்த மாதிரி தள்ளு வண்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வண்டியில் அப்படியே போட்டு எவ்வளோ இழுக்க முடியுமோ அவ்வளோ வந்து எடுத்துன்னு போட்டுக்கின்னு கவுத்து மேலே கட்டிட்டு அப்படியே பாருங்கள் இழுத்துன்னு போனோங்கன்னா சும்மா சர்ன்னு போகுது பாருங்கள் வண்டி எப்படி பறக்குதுன்னு. 2 பேர் இழுத்துன்னு போகணுங்க. எட்டுன்னு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும், கட்டுத்தரையான வந்துடும். கட்டுத்தரையான எட்டு வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். எட்டுன்னு வந்து இந்த மாதிரி போட்டு அது மிஷின் கட் பண்ணுற இடத்துல வந்து ஷாப் கட்டுற இருக்குங்களா, அந்த ஷாப் கட்டுற கட்டுற வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எட்டுன்னு வந்து போட்டுடணுங்க. எட்டுன்னு வந்து போட்டு மிஷினில் வந்து விட்டாங்கன்னா ஆன் பண்ணி சும்மா அடி இது வந்து ஒரு 10 நிமிஷம் கட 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 கடன்னு அது பாட்டு அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. எப்படி கட் பண்ணுது பாருங்கள், சும்மா பிச்சுக்கிட்டு போது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் எவ்வளோ லென்த்து உள்ள இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் அசால்ட்டாக அப்படி கட் பண்ணி பாருங்கள். அப்படியே சும்மா அடி நம்ம இது மாதிரி சிப்ஸு மாதிரி எப்படி கட் பண்ணுது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே அங்கே இதை லென்த்தாக விடுற நம்ம அந்த சூப்பர் நேப்பியர் இந்த பக்கம் பாருங்கள், அடி சும்மா எப்படி வருது பார்த்தீங்களா. நம்ம பொரியல் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருது பார்த்தீங்களா.
எப்படி வருது பாருங்க. அடி கரெக்டாக மாட்டுக்கு வந்து நம்ம பொரியல் வைக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி அழகாக அப்படி சேக் பாட்டில் விட்டோங்கன்னா இந்த மாதிரி அழகாக கட் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா எப்படி கட் பண்ணுதுன்னு. இந்த மாதிரி மாட்டுக்கு வந்து நம்ம கட் பண்ணி போடுறதுனால ஒரு சின்ன இது கூட விடாதுங்க, சின்ன துரும்பு கூட விடாமல் பூராத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து ஒன்று விடாமல் சாப்பிட்ருங்க. அப்படி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் வேணுன்ற மாட்டோட ஒரு கெப்பாசிட்டி எவ்வளோ, 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு இந்த மாதிரி போடுங்க. ஒரு சின்ன புல் கூட தழுக்காமல் வந்து சாப்பிட்ரும். அப்படி சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு தீவனம் மேலாண்மையும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா நிறையா வந்து தழுக்கி விட்டுருங்க. இப்படி கட் பண்ணி போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட விடாமல் அழகாக லட்டு மாதிரி எடுத்து அழகாக சைடு சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இது சோளக்கொட்டை. சோளக்கொட்டை வந்து இது ஊற வச்சு 24 மணி நேரம் ஆகுதுங்க. பாருங்கள், இந்த 24 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா எப்படி பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம இட்லிக்கு எப்படி நம்ம அரிசி மாவு ஊற வைக்கிறோங்க, அந்த மாதிரி 24 மணி நேரம் நல்லா ஊற விட்டு அப்படியே எடுத்து வந்து மிஷின் வந்து போட்டாங்கன்னா அருமையாக வந்து அப்படியே இதை பாருங்க, கண்ணுக்குட்டி பார்க்குது, எவ்வளோ அழகாக பார்க்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், கண்ணுக்குட்டிக்கு தான். அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஒரு குட்டி பாப்பா ரெடி பண்ணி இதுனுது. இந்த பக்கம் ஒரு பக்கம் ஷாக் பட்டரில் இது கட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது நான் அந்த ப்ராசஸ் தீவனப்புல்லை கட் பண்ணது உடனே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோளக்கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் போட்டு அதை ஒரு பக்கம் ஆட்டணும். இங்கே பாருங்கள், மிஷினில் வந்து இது பண்ணுங்கன்னா சரி, ஒன்றும் கிடையாது, மிஷின் தட்டினாங்கன்னா சரி. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக வந்து கட் பண்ணுதுங்க. சும்மா அப்படி பொறி கிளம்புதுங்களா. இந்த பக்கம் இது ரெடியாக இருக்குங்க. அடுத்த ப்ராசஸ்ஸு சோளக்கட்டை மாவு வந்து சோளக்கட்டை ரெடியாக இருக்குது. அதை வந்து அடுத்த மிஷினில் போடுறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா மிஷின் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சோளக்கொட்டை போட போட நம்ம 24 மணி நேரம் ஊற வச்ச சோளக்கொட்டையை இந்த மாதிரி எடுத்து போடும்போது அப்படியே சும்மா எப்படி வருது பாருங்க. அப்படியே நம்ம இட்லி சுட்டா எப்படி வரும், அப்படியே இட்லி மாவு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எப்படி வருது பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ரெண்டு ரெண்டு டப்பா, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு லிட்ரு டெய்லி நம்ம குளிக்க வைக்கிறீங்க இல்லைங்களா, பூசா வைக்கிறம்போது இது ரெண்டு ரெண்டு லிட்ரு அப்படி இது பண்ணாங்கன்னா எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த பக்கம் பாருங்க, இது ரெடி ஆச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா பொரியல் மாதிரி மாடு அப்படி சும்மா லட்டு மாதிரி சாப்பிடுங்க. சரிங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா.
ஸோ இந்த மாதிரிலாம் வைக்கிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பால் வளம் வந்து பெருகும், நம்மளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாங்க ப்ராசஸ்ஸு. மாட்டில் வந்து லாபம் பார்க்கணும் அப்படின்னா இவ்வளோ உழைப்பை போடணும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக 20 மாடு வந்து வச்சுக்கணும், மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல லாபம், 1 லட்ச ரூபா குறையாமல் உங்களுக்கு லாபம் வருங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் LIYA SRI 22 சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். LIYA SRI 22 சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுங்க. சரிங்களா? LIYA SRI 22 சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண அடுத்தடுத்த வீடியோவை அந்த மாதிரி கண்டிப்பாக கன்வெர்ட் பண்ணி நான் போடுறேங்க. சரிங்களா? இவ்வளோ நேரம் அந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்து நீங்கள் பார்த்ததுக்கும் இந்த அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சேனலை. சரிங்களா? பாருங்கள், இப்படி பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாட்டுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பால் கறக்கலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் போடுங்க. சரிங்களா? இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா LIYA SRI 22 சேனலை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் எங்கள் சேனலை வந்து ஊக்குவிங்க. ரொம்ப நன்றி.